Seeman versus Vijay வந்து அவங்களோட ஆதரவு யாரு?
விஜய்க்கு தான்.
எதனால?
மாற்றம் உருவாகட்டும்,
ஆ
மாற்றம் உருவாகட்டும். விஜய்
சீமான் அவர்கள் கிட்ட மாற்றம் இல்லையா?
இல்லைண்ணா,
எதை வச்சு சொல்றீங்க? எதனா ஒரு எக்ஸாம்பிள்.
அதாண்ணா அவர் மாற்றி மாற்றி பேசுவாங்க. இங்கிட்ட ஒரு பேச்சு பேசுவார், அங்கிட்ட ஒரு பேச்சு பேசுவார். அது மக்கள் அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு இப்போ யாருக்கு முக்கியமாக இருக்காங்க? விஜய்க்கு மட்டும்தான். விஜய் வரட்டுமே, மாற்றம் உருவாகட்டுமே.
ஆ விஜய்க்கு தான்.
எதனால?
ஒரு மாற்றம் இருக்கட்டுமே. ஏன்னா நிறைய பேர் வந்து போயிட்டாங்க. ஒரு ஒரு மாற்றம் இருக்கட்டும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
இப்ப இருக்க கட்சிகள்லாம் ஒழுங்கா பண்றது இல்லையா?
அப்படி கிடையாது, எல்லாம் பண்ணதான் செய்யறாங்க. வேற ஆளுக்கு கொடுத்து பார்க்கலாமே.
ஏன் சீமானுக்கு எல்லாமே பதினஞ்சு வருஷமா இருக்காரு,
சீமான் எப்பவும் இருக்கதான் செய்யறாரு.
விஜய்க்கு தான்.
எதனால?
புதுசாக வராருன்னு தான் அவர் இருக்கட்டுமே.
ஆ சீமானோட இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? அவரோட செயல்பாடுலாம்,
அவர் இதெல்லாம் நான் பார்க்கறதில்ல, எனக்கு டைம் இல்லை.
அவரோட ஆதரவு யாருக்கு?
டிவி கேக்கு தான்.
எதனால?
ஆக்சுவலாக நான் அஜித் ஃபேன், பட் எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக என் பெஸ்ட் ஃப்ரெண்ட்க்கு விஜய்னா ரொம்ப பிடிக்கும். அவன் சரியான விஜய் தீவிர வெறியன். ஸோ அவனுக்காக நான் டிவி கேக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
சீமான் அண்ணனுக்கு என்னாச்சு?
ம் அவர் ஒய் ப்ரோ நோ ப்ரோ, அவரை பேசாம போக சொல்லுங்க.
சீமான் அவர்களுக்கு ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆஹ் அவர் எனக்கு தெரிஞ்சு சூட்டா இருக்க மாட்டார் அரசியலுக்கே.
ம்
வெறும் வாயில வடை சுடுறவர் தான்.
விஜய் சாருக்கு.
எதனால?
தெரியல, அவங்க மேல நம்பிக்கை அதிகமா இருக்கு. ம் அதனாலதான் நான் இந்த வருஷம் லாஸ்ட் இயர் வரைக்கும் ஓட்டு போடல.
இல்ல
லாஸ்ட் டூ இயர்ஸ் இந்த வருஷம் ஓட்டு போடுறதுக்காக தான் புதுப்பிக்கிறது புதுப்பிக்க கொடுத்துருக்கேன் நான்.
ஆ
ஏன்னா வரட்டும், ஏதாவது ஒரு சேஞ்ச் வரட்டும் மக்களுக்கு.
சீமான் அவர் பதினஞ்சு வருஷமா இருக்காரு, அவரோட செயல்பாடுகள் பத்தி.
தெரியல, அவங்க மேல நம்பிக்கை இல்லை, அவ்வளவுதான் சிம்பிளா சொன்னோம்னா.
ம் அதான் இந்த விவசாயிகள்லாம் கூப்பிட்டு விஜய் உணவுலாம் கொடுத்து பண்ணியிருக்காரு, நியூஸ்ல பார்த்தீங்களா? அதை எப்படி இருக்கு பாக்குறது?
இல்ல, இப்போ வர்றதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருக்காங்க, வந்ததுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் அதிகமா பண்ணுவாங்கன்னு நம்புறோம்.
ஏன் பெண்கள் தொடர்ந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்ல ப்ரோ, இது வரைக்கும் எல்லாரும் பேசிட்டே இருந்தாங்க, எதுவும் பண்ணல. இவங்க எப்போ அமைதியா இருப்பாங்க, மோஸ்ட்லி அமைதியா இருக்கவங்க அதிகமா பண்ணுவாங்கன்னு தெரியும். அதனால அவங்க மேல ஒரு நம்பிக்கை இருக்கு, அவ்வளவுதான் சிம்பிளா.
சீமானுக்கு தான்.
எதனால?
அவர் படித்தவர், விவரம் இருக்கு. இவர் நடிகருக்கு அவ்வளோ விவரம்லாம் கிடையாது.
சீமான் என்னென்ன படிச்சிருக்காரு?
அவர் இப்போ பொலிட்டிக்கலை பற்றி நல்லா தெரியும், எக்கனாமிக்ஸ் தெரியும், அவர் வரலாம்.
நேற்று சீமானோட இது பார்த்துருந்தீங்களா? மாநாடு பார்த்துருந்தீங்களா?
அது ப்ராப்ளம் இல்லை, அதில் தவறுகள்லாம் வரும், அவர் வாயில சண்டை கூட வரும். ஆனால் அவருடைய பொலிட்டிஷியன் அவர் தான் நல்லா பேச தெரியும். இவங்களுக்கெல்லாம் எழுதி வச்சு பேசுகிறாங்க தலைவர். இன்னைக்கு எழுதி வச்சு தான் பேசுகிறான். எந்த நடிகர் வந்தாலும் எழுதி வச்சு பேசுறதுக்கு அரசியல் இன்னைக்கு உள்ள காலத்துக்கு தேவை கிடையாது, புரியுதுங்களா? அதனால சீமானுக்கு கொடுக்கலாம் என்ன பொறுத்தளவு.
ஓகே, சீமானோட கொள்கைகள் எதனா உங்களுக்கு தெரிஞ்சது?
சார் நிறைய புக்கு படிக்கிறாரு, இது போதாது. அவர் நல்லவர் நம்ம பார்க்காண்டாம், அவர் சொல்ற விஷயம் நல்லா இருக்கா இல்லையா?
அதான் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காரு?
எல்லாமே எந்த இதை எடுத்துக்கிட்டாலும், அரசியல்ல விவசாயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த தொழிலை எடுத்துக்கிட்டாலும் ஒரு மணி நேரம் மூச்சு விடாம பேசுறாரு. இவனெல்லாம் அப்படி கிடையாது. யார் வந்தாலும் இப்ப இருக்க அரசாங்கம் கிடையாது, எந்த அரசாங்கமும் கிடையாது. அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. சீமானுக்கு கொடுக்கலாம்.
என்னுடைய என்னுடைய ஒப்பீனியன் அது, மற்றவங்க எப்படி நான் சொல்லலை. படிச்சிருக்காரு, சீமானுக்கு கொடுக்கலாம். வேற எந்த கட்சிக்கும் கொடுக்கறதுக்கு என்ன? விஜய் வராரு, அவரு பணம் இருக்கு, அவருக்கு ஆயிரம் கோடி கையில இருக்கு, அதை வச்சுட்டு எதுனாலும் பண்ணலாம். அவரை தவிர வேற அவரு யாரு மற்ற தொகுதியில யாரை போடுவாருன்னு சொல்ல சொல்லுமா? யாராவது ஒரு ஆள். விஜய் மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க?
சீமான் கட்சியிலிருந்து தொடர்ந்து வெளியே வந்துட்டு இருக்காங்களா நபர்கள்? அதை எப்படி
அது யாருக்குன்னு விஜய் கட்சியில இருந்தவங்க தான் வராங்க. விஜய் ரசிகர்கள் அவருக்கு போட்ட வாக்கு தான் அப்படி பிரிஞ்சிருக்கே தவிர சீமான்ட்ட இருந்து பிரியல.
விஜய்க்கு தான் ப்ரோ.
எதனால ப்ரோ?
ப்ரோ, சீமானை பொறுத்தவரைக்கும் வரத்துக்கு பெருசு கிடையாது. இப்போ வந்து புதுசாக நம்ம கட்சியில் ஆடணும்னா விஜய், ஒரு விஜய் மாரி ஒரு சொல்ல ஒரு வார்த்தையே இல்லை. சொல்லணும்னு நினச்சுன்னா இப்போது எல்லாருமே ஆண்டுட்டாங்க, ஓகேங்களா? இப்போ வந்து புதுசாக ஒரு ஆள் வந்தாருன்னா நம்மளுக்கு தேவையாக இருக்கும். இப்போ எல்லாரும் இப்போ அவங்க சைடில் ஆண்டுட்டாங்க, இவங்க சைடில் ஆண்டுட்டாங்க. இப்போ புதுசாக ஒரு ஆள் வந்தால் நம்மளுக்கு நம்ம நல்ல ஒரு இப்போ வளர்ந்து வர மக்களுக்கும் ஆல்ரெடி இருக்கணும் நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன் அவர் சொல்ல ஒரு வார்த்தையே இல்லை ப்ரோ, அதில் தான்.
தொடர்ந்து சீமான் அவர்கள் விஜய் கொச்சப்படுத்துறாங்க அவங்க கட்சிக்காரங்களா, அதை எப்படி பாக்குறீங்க?
ப்ரோ? கொச்சைப்படுத்துதுன்னு சொல்ல முடியாது. அது சொல்ல சொல்கிற மாதிரி இருந்தால் நேரில் வந்து சொல்ல சொல்லுங்க, சரிங்களா? நேரில் வர சொல்லுங்க அவரை. அவர்கிட்ட சொல்கிறதுக்கு அது ஃபர்ஸ்ட் யோகியதே இல்லை ப்ரோ. வேற எதுவும் சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. அவரு எங்கே இருக்காரு, அவர் எங்கே இருக்காரு? அவரு இப்போது பணம் படம் எடுத்து கோடிக்கணக்காக சம்பாரிச்சுருக்காரு, ஓகேங்களா? இந்த ஃபீல்டில் வரணும் அவருக்கு அவசியமே இல்லை. சம்பாரிச்சதெல்லாம் போதும்னு சொல்லிட்டு நம்ம மக்களுக்கு நல்லது பண்ணாரு. இந்த அரசியலுக்கே வராரு. அவர் நினச்சா அவர் வச்சுக்கிற கேஷில் பண்ணலாம். அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பெனிஃபிட் என்னன்னா அதுக்கு ஒரு பவர் வேணும். அந்த பவரை தான் ஒரு கட்சியில் வந்து சேர்ந்து எடுக்கிறாரு, ஓகேங்களா? அவர் வச்சுக்கிற காசு மக்களுக்கு செஞ்சிடலாம், தப்பு கிடையாது. இருந்தாலும் ஒரு சப்போர்ட் வேணும். கட்சின்ற சப்போர்ட்டுக்கு தான் வராரு. வேற எப்படி பணம் காசு சம்பாதிக்கிற வரவே இல்லை. அவர் பணம் காசு சம்பாதிக்கிறதா எப்படி வேணா சம்பாதிச்சிடலாம். இதில் வரத்துக்கு நாலு பேர் நல்லது செய்யணும் தான் வராரு ப்ரோ, வேற எதுவும் இல்லை ப்ரோ.
விஜய்க்கு தான் ப்ரோ.
எதனால ப்ரோ?
சீமான் நிறைய ஸ்பீச் ஸ்பீச் கொடுக்காரு, எதுவுமே செய்ய முடியாது. விஜய்க்கு ட்ரை பண்ணி பார்ப்பேன் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆ சீமான் அந்த மேடையெல்லாம் கத்தி கத்தி பேசுறாருல, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அது ஓவரா கத்துறாரு ப்ரோ, எப்படி சொல்றது, ஒன்லி வாய்ஸ் அவுட்டா மட்டும் தான் இருக்கு.
விஜய்க்கு தான் போடுவோம்.
ஏன் விஜய்க்கு?
யாரு நல்லது செய்யறாங்களோ அவங்களுக்கு தான் போடணும்.
விஜய் நல்லது செய்வாரா?
ஆ, இப்பதானே ஆட்சியில வந்துக்கிறாரு.
இந்த சீமான் பதினஞ்சு வருஷமா கத்திட்டு இருக்காரு, அவருக்கு அவங்களோட வாக்கு இல்லையா?
தெரியல, நம்மள அந்த கட்சியை பத்தி நமக்கு தெரியாது.
விஜய்க்கு.
எதனால ப்ரோ?
விஜய் வந்தாருன்னா மக்களுக்கோசம் எல்லாருக்கோசம் நல்லது பண்ணுவார். வேறு லெவலில் இட்டுன்னு போவார். எங்களுக்கு எப்பவுமே எங்கள் தளபதி தான் முக்கியம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்களோட ஆதரவு விஜய்க்கா இல்ல சீமான்கா?
விஜய்க்கு தான்.
எதனாலக்கா?
விஜய் பிடிக்கும். புதுசாக வந்தால் நல்லது செய்வாங்கன்னு பார்க்கணும்.
சீமான் தொடர்ந்து பதினஞ்சு வருஷமா இருக்காரு.
அப்படின்னு தெரியல, அவங்களுக்கும் விஜய் பிடிக்கும்.
விஜய் தான்.
விஜய் தான்.